He was individual. இண்டிவிஜுவலாக தான் அவர் வளர்க்கப்படும். எப்படி வந்து தன் பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு இது கொடுத்தாங்களோ, பவுண்டரி கொடுத்தாங்களோ, அந்த மாதிரி இவருக்கு ஒரு பவுண்டரி கொடுக்கப்பட்டது. அவர் வந்து விசுவாசமாக இருக்கிறேன் விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட சுத்த ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவருக்கு ஏற்ற ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீமும் வந்து இவர் தான் நம்ம ஆட்சி பண்ணும்போது வச கலெக்ஷன் பண்ணும்போது பிரச்சனை பண்ண மாட்டார், இவர் இருந்தால் தான் நம்ம கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இவரை சூஸ் பண்ணாங்க. எவ்வளோ பிள்ளைங்க வந்து இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, இவர் வந்து வந்து ஆக சிறந்த தலைவர்ன்ற அர்த்தம் கிடையாது. அந்த கொள்ளை கூட்டத்துக்கு இவர் சிறந்த கொள்ளடிக்கிறது எதுவும் கண்டுக்காத ஒரு தலைவராக இருப்பான்றதுனால. கரண்ட் டிவியில் வேலை செஞ்ச ஒரு மா சேர்ந்த உடனே அவருக்கு எப்படி அவ்வளோ பெரிய கார் வாங்குறதுக்கு காசு வந்துச்சு, அவர் என்ன வந்து என்ன போஸ்டிங்ல இருக்கு, என்ன வேலைக்கு போனாரு, எப்படி காசு வந்ததுன்னு இருக்குல்ல. சி இது பேரு தான் மன்னராட்சின்றது, ஓகேங்களா. அவர் பேர்ல சொத்து இல்லைன்னா அவருக்கு குடும்பத்தில் இருக்க யார் பேர்லையும் சொத்து இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, ஓகேங்களா. எதுவும் இதெல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி உருவாச்சு, எவ்வளோ இவ்வளோ சொத்து இருக்கு, ஓகேங்களா. சொத்து இருக்குன்னா எங்கெங்க இருக்கு, எந்தெந்த பேங்க்ல எத்தனை கோடி இருக்குன்னா நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கும் தெரியாது. அப்படிதான் ரியாலிட்டி. நீங்க வந்து அரசியல மட்டுமே இருக்கிறீங்க, சொந்தமா எதுவும் தொழில் செஞ்ச மாதிரி தெரியல. இப்பதான் வந்து அவர் பையன் தான் வந்து டிவி ஏதோ படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தார் கொஞ்சம் வருஷமா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா. அந்த படத்துக்கு முதலீடு பண்றதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பணம் வேணும். அதுக்கு எங்கேருந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம்? நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவா இருந்து அவ மாசத்துக்கு எவ்வளவு சம்பளம் வரும், அதை வச்சு நீங்க உங்க குடும்ப செலவை பார்த்துக்கிட்டீங்களா, இல்லை உங்க பிள்ளைங்களுக்கு இந்த படம் எடுக்கிறதுக்கு முதலீடு பண்ணதுக்கு பணம் கொடுத்தீங்களா? அதுல ப்ராக்டிக்கலா நம்ம பேசுவோம். அவர்ல ஊழல் பண்ணாத தியாகிலாம் கிடையாது, ஓகேங்களா. ஊழல் பண்றவங்க ஊழல் பண்றவங்க தான் சொல்ல முடியும். அது அவங்களே ஒத்துப்பாங்க, அது அவங்களுக்கு பெருமை தான். ஏன்னா திமுக காரங்களுக்குலாம் ஊழல் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்றாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெருமை. ஊழல் பண்ணலன்னா தான் தப்பு அங்கெல்லாம். அவரை உள்ள கொண்டு வந்தாரு. ஒரு எடுத்த உடனே இளைஞர் அணியோட தலைவர் ஆக்குனாப்புல. அப்படியே அப்படியே கட கட கடன்னு உள்ள எம்எல்ஏ ஆக்குனாங்க. எம்எல்ஏல அங்க இருக்க சுத்தி இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் வே வேணுன்னே ட டம்மி பண்ண வச்சாங்க, வேலை செய்ய விடாம பண்ணாங்க. இவர் மட்டும்தான் அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணார் அந்த சேப்பாக்கம் தொகுதியில். அது முடிஞ்சு இதுக்கு சும்மா பேருக்கு நான் ஏங்க மினிஸ்டர் ஆகிறேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு அடுத்த வருஷமே மினிஸ்டர் ஆனார். அதுக்கப்புறம் வெறும் மினிஸ்டர் ஆனான்னு பார்த்தா வந்து சிறப்பு நிதி செயல்பாட்டுகளுக்கும் அவர் தான் மினிஸ்டர். அதாவது என்னன்னா, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே போல எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் இவருக்கு அப்ரூவல் எல்லாம் போகாது. இவர் அப்ரூவல் இல்லாமல் போகாதுன்னு என்ன அர்த்தம்? இவருக்கு தே சேர வேண்டியது சேராமல் எங்கேயுமே நகராது. இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, அடுத்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற கனவுல இருந்தார். இவர் விஜய் அண்ணான்னு ஒருத்தர் உள்ள நுழையிறாரு. சரி, எத்தனையோ சினிமாக்காரங்களை பார்த்துக்கிறோம், எம்ஜிஆரை பார்த்துக்கிறோம், இவங்களாம் ஒரு மேட்ரா அப்படின்ட்டு நினச்சிட்டாங்க. ஆனால் என்னன்னா, பிள்ளைங்க புல்லு பில்லு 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 பில்லுன்னு சேர்ந்த இருக்கிறவங்க பார்த்துட்டு ஒன்றும் செய்ய முடியல. இப்போ எல்லா மினிஸ்டர்ஸ்க்கும் தெரியும், இந்த தடவை தலைக்கீழ் நின்று தண்ணி குடிச்சாதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மினிஸ்டர்ஸ்க்கும் தெரியும். மேலிடத்துக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு அதோட ரியல் சீரியஸ்.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் அந்த விஜய் சாரனுடைய வீடியோவை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. என்ன அப்படின்னா, மாநாட்டில் விஜய் சார் பேசும்போது, அதாவது மேடையில் நின்று பேசக்கூடிய அந்த முப்பத்தைந்து நிமிடத்தில் அவர் நல்லா பேசுகிறாரு, எல்லாமே ஓகே அப்படியா இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து அடிப்படுது. நிர்வாகிகள் எல்லாமே பேசி முடிக்கிற வரைக்குமே, ஏன் பேசி முடித்ததன் பிறகுமே நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. மேடையை விட்டு கீழே இறங்குற வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ திமுகவை மன்னராட்சின்னு சொல்லி விமர்சிக்கிறோம், அதிமுக அடிமைத்தனமான ஆட்சி அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காங்க. இப்போவுமே பாஜக கிட்ட அடிமையாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. பட் அந்த கட்சிகளில் கூட இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஏன்னா தலைவர்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏந்திரிப்பாங்க, பேசி முடிச்சுட்டு வரும்போது ஏந்திரிப்பாங்க, மற்றபடி பேசிக்கிட்டு இருக்கும்போது உட்காந்துட்டு தான் இருப்பாங்க நிர்வாகிகள். பட் டிவிகேவில் ஏன் அப்படி?
இல்லை, யூஸ்வலாக வந்து இப்போ யாராவது ஒருத்தர் மேடையில் உட்காந்துக்கிறாங்க வரிசையா அப்படின்னா, ஒருத்தர் ஏஞ்சி போய் பேச போறாருன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அதிகபட்சம் ஏஞ்சி கை கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் வழக்கம். இப்போ ஏஞ்சி நின்று கை கொடுக்க கொடுக்குறாங்க, ஏன் அதுக்கு ஏஞ்சி நின்று கை கொடுக்குறாங்க, உக்காந்தே கை கொடுக்கலாமே கூட இருக்கலாம். அது அதான் ரெஸ்பெக்ட்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இது வந்து யாருமே வந்து நீங்கள்லாம் ஏஞ்சி நிற்கணும் அப்படின்ட்டு யுனைட்டடாக சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்லாம் கிடையாது. அது அவங்கள அறியாமே ஏஞ்சி நின்றுருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஏஞ்சி நிற்கும் போது அடுத்த இருக்கவங்க ஏஞ்சி நிற்பாங்க.
முப்பத்தஞ்சு நிமிஷமுமே அறியாம
இரு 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 இருங்க இருங்க ஏஞ்சி நிற்கிறாங்க. ஓகேங்களா? ஏஞ்சி நின்றுட்டு எல்லாரும் நிற்க ஆரம்பி ஒருத்தர் நிற்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொருத்தரும் நிற்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் நிற்க ஆரம்பிக்கிறாங்க. நின்று நிற்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் யாருக்கா மறுபடியும் இந்த நீங்கள் உங்களோட ஃபீல் வந்திருக்கும், நம்ம ஏன் நின்று நிற்கிறோன்றது அப்புறம் தான் யோசிப்பாங்க. அப்புறம் பார்த்தா தலைவர் பேசி நிற்கிற விஷயம்னால நம்ம இப்போ உக்காந்தா தப்பாயிடும்ன்ட்டு மனசுல இருக்கும். அதுதான், அது பேர் தான் உண்மையான மரியாதை. ஓகேங்களா? அது வந்து நீங்கள் இந்த பயத்தில் வர்றது கிடையாது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வருது. நீங்கள் யாரும் ஏஞ்சி நின்று தான் ஆகணும்ட்டு விஜய் நான் எங்கேயும் சொன்னது கிடையாது, பொதுச் செயலாளரும் எங்கேயும் சொன்னது கிடையாது, இல்லை அந்த மேடையில் இருக்கிற யாரும் வந்து யாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. இது தன்னிச்சையாக வர விஷயம். நான் தான் சொல்கிறேனே, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கடந்த ஒரு முப்பது நாற்பது வருஷமா தமிழ்நாட்டில் பார்க்கல. முப்பது வருஷமானு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சேலை இல்லை, விஜயகாந்துக்கு பார்த்த கூட்டம் ஒரு பக்கம்.
விஜயகாந்துக்கு பார்த்தாங்க
நீங்கள் நல் ரொம்ப சாதாரணமாக விஷ பார்க்குற விஷயம் என்னென்னா, இவங்க கூட்டம்லாம் வந்து யங்ஸ்டர்ஸு, அனில் குஞ்சுங்க இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, யாருமே கவனிக்காத விஷயம் என்னென்னா, யூத்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்கிறாங்க. அது ஒரு பெரும்பாரியான youth, under thirty whatever you may call.
under thirty.
ஓகேங்களா? நீங்கள் ஃபிஃப்டியாக இருந்தால் கூட யூத்து தான், மனசில் நீங்கள் யூத்தாக இருந்தால் யூத் தான். ஓகேங்களா? மேட்ரு என்னென்னா வந்து நான் சொல்கிற எயிட்டிஸ்லேருந்தே எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து அரசியலுக்கு வேணான்னு வீட்டில் சொன்ன காலத்துல இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தப்பறம் அவங்களும் வந்திருக்காங்க. டூ கே ஜென்சி எல்லாருமே வந்து பாலிடிக்ஸ்குள்ளே இருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தை நீங்கள் வந்து எப்போ பார்த்துருப்பாங்க? அண்ணா காலத்தில் பார்த்துருப்பாங்க. எம்ஜிஆர் ஆட்சிக்குள்ளே வரும்போது கூட எல்லா யூத்துன்னெலாம் சொல்ல முடியாது, யூத்தும் இருந்தாங்க. ஆனால் எல்லா வயது வயதினரும் இருந்தாங்க, யூத்தும் இருந்தாங்க. ஆனால் மேஜர் யூத் ஜங்க் வந்திருக்குன்னா அது இப்போ, ஓகேங்களா? விஜயநாக்கு இருக்கிற மே மேஜர் பப்ளிக். இப்போ இவங்க எல்லாம் ஆரவாரத்தோட வந்து ஒரு விஷயம் செய்யும் போது, தன் தலைவர் பேசும்போது அப்படி முன்னி கிட்ட வந்து பார்க்கணும், என்ன பேசுறாருன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த வர வரும்போது அவர் ஏஞ்சி பேசும்போது அது நேச்சுரலாக வருது. யார் ஏஞ்சி நிற்கிறாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் ஏஞ்சி நிற்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே அந்த அவங்க அறியாமல் ஏஞ்சி நிற்கிறது தான். நடுவில் அந்த எண்ணம் உங்களை மாதிரி உங்களுக்கு வந்த மாதிரி எல்லா யாருக்கா கிராஸ் ஆனாலும் உக்காரணும்னு தோணாது. அது டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உக்கா உக்காந்துருக்க மாட்டாங்க. அது நீங்கள் சொல்றீங்க பாருங்க, இறங்குனதுக்கு இறங்குற வரைக்குமே கூட உக்காரலன்னு. அப்போ அது உண்மையான மரியாதை. இல்லைன்னா ஓபி அடிக்கிறவங்களா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியே ஓரமாக போயிட்டு அப்படியே உக்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 பிளான்ல போயிருப்பாங்க.
அப்போ இது முழுக்க முழுக்க மரியாதையின் காரணமா தானே?
ரெஸ்பெக்ட். அவர் எங்கேயுமே யாரையுமே எங்கேயுமே யாரையுமே நீங்க எல்லாம் ஏஞ்சி நிற்கணும்னு சொல்லலை.
இது புதுவிதமான மரியாதை மாதிரி இருக்கு.
நான் இதுக்கு முன்னாடி நீங்க காணொலிகளில் பார்த்துருந்தாலும் யாராவது ஏஞ்சி அவர் ஏஞ்சி நிற்கிறத பார்த்தாலும் பொறுமையா இருங்க, உட்காருங்க, ரிலாக்ஸ்டா இருங்க இப்படி சொல்லக்கூடிய ஆள், ஓகேங்களா? நீங்க கம்பல்சரியான எல்லாரும் ஸ்டாண்ட் அப் அட்டென்ஷன் அப்படின்லாம் யார்ட்டையும் அவர் சொல்றது கிடையாது. அந்த அந்த கேரக்டர் அவர் கிடையாது, ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க ஆர்கானிக். ஆர்கானிக் ஃபீலை பார்த்து ரொம்ப வருஷம் ஆனனால இந்த கட்சிங்களுக்கெல்லாம் அது தெரியல. அது பார்த்துருந்தாங்கன்னா மேபி அதை உண்மையிலே உணர்ந்திருந்தாங்கன்னா வேற. இப்போ அம்மா பேச ஜெயலலிதா அம்மா பேசும்போது ஏஞ்சி நின்றாங்க அப்படின்னா அது ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஏஞ்சி நின்றுருப்பாங்க, ஓகேங்களா? அது காலப்போக்கில் அது வாலண்டியராக ஏஞ்சி நின்றே ஆகணுன்ற மாதிரி ஒரு ஒரு கட்சிக்குள்ள ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? காலில் ஒருத்தர் விழுந்திருப்பாங்க நேச்சுரலாக, அதை அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு இருக்கும். இங்கே யார் காலிலையும் யாரும் விழக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. விஜயனா வந்து அவர் காலில் விழ வந்தாலும் அதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண தான் பார்ப்பார். நீங்கள் கல்வி விருதுல குழந்தைங்க விழுந்தாலே, நீங்கள் பெரியவங்களை விட்டுருங்க, குழந்தைங்க விழுந்தாலே அப்படிதான் அவர் ட்ரீட் பண்ணுவார். தூக்கி ஹக் தான் பண்ணிப்பார், காலை விழுறது காலம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்க பர்சன் போயிட்டு வந்து ஏஞ்சி நில்லுங்க எல்லாரும் stand stand up and attention அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஆள் கிடையாது.
அந்த குட் மார்னிங் கோச் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னோன்னு ஞாபகம் வருது, பிகில் படத்துல வர டைலாக் மாதிரி. ஓகே, இப்போ அடுத்த ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. மாநாடு முடிந்ததன் பிறகு திமுகவினுடைய தலைமை குடும்பம் விஜய் மீது ரொம்ப கோபமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில கேள்விகள் வருது. இந்த கோபம் முழுக்க முழுக்க உதயநிதியின் மேல உள்ள அந்த முதல்வர் ஆக்கிரலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல விஜய் அவர்கள் குறுக்கிட்டதன் காரணமாக தான் அந்த கோபம் வந்து வந்திருக்கா எப்படி?
இந்த கோபம் இன்னைக்கு நேற்று இல்லை, விஜயனா ஆட்சி அரசியலுக்குள்ள வந்ததுலேருந்தே இருக்கு. They tried, ஓகேங்களா? அவங்க என்ன நினைச்சாங்க, நாசுக்கா பின்கது வழியா அப்படியே உள்ள கொஞ்சமா உள்ள கொண்டு வந்துடலான்னு. ஸ்டாலின் அவருக்கு ஐம்பது வருஷம் ஆச்சுன்னா அந்த அந்த ஐம்பது வருஷம் ஆனனால அது கொஞ்சம் மக்கள் வந்து அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க.
நம்புனாங்க.
இன்னொன்று, எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் லேட் டூ தௌசண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் ஸ்டாலினோட படமும் கலைஞர் படமும் ஒரே பேனரில் பார்த்துப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் கூட அப்படி இருக்காது. ஓகேங்களா? டூ தௌசண்ட்ஸ்க்கு அப்புறம் தான், இன்ஃபேக்ட் சொல்ல போனால் டூ தௌசண்ட் சிக்ஸில் தான் அதை இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அப்படிலாம் இருக்கவே இருக்காது. கலைஞர் படம்னா கலைஞர் படம் தான். ஸ்டாலின் எந்த ஃபங்க்ஷன் போகிறாரோ அதுக்கு வேணால் அவர் படம் இருக்கும். ஓகேங்களா? அந்த பழைய பேனர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துணி பேனர் ஒன்று இருக்கும், கிளாத் பேனர், அதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
போஸ்டர் எல்லாத்துலேயுமே சரி. He was individual, இண்டிவிஜுவலாக தான் அவர் வளர்க்கப்படும். எப்படி வந்து தன் பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு இது கொடுத்தாங்களோ, பவுண்டரி கொடுத்தாங்களோ, அந்த மாதிரி இவருக்கு ஒரு பவுண்டரி கொடுக்கப்பட்டது. அவர் வந்து விசுவாசமாக இருக்கிறேன் விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட சுத்த ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவருக்கு ஏற்ற ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீமும் வந்து இவர் தான் நம்ம ஆட்சி பண்ணும்போது வச கலெக்ஷன் பண்ணும்போது பிரச்சனை பண்ண மாட்டார், இவர் இருந்தால் தான் நம்ம கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அவங்களும் வந்து இவரை சூஸ் பண்ணாங்க. எவ்வளோ பிள்ளைங்க வந்து இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, இவர் வந்து வந்து ஆக சிறந்த தலைவர்ன்ற அர்த்தம் கிடையாது. அந்த கொள்ளை கூட்டத்துக்கு இவர் சிறந்த கொள்ளடிக்கிறது எதுவும் கண்டுக்காத ஒரு தலைவராக இருப்பான்றனால.
இந்த இந்த அளவுக்கு ஓப்பனா விமர்சிக்கணுமா அவரை?
நான் தப்பாக எதுவும் சொல்லுங்க. நம்ம வந்து சி நான் ரொம்ப சிம்பிளாக கேள்வி கேட்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ ஒரு வேட்புமனு தாக்கல் பண்ணார். அதில் ஒரு சொத்து விவரம் என்ன? நேற்று கூட ஒரு பட்டியல் வந்துச்சு, இருக்கிறதுலே வந்து ஏழையான முதல்வராக எட்டு கோடி ரூபா தான் சொத்து வச்சுக்கிறார்.
ஆமா.
உண்மையை சொல்லுங்க, எட்டு கோடி ரூபா தான் சொத்து இருக்குமா? இப்போ ஒரு வீடு ஒன்று வச்சிருக்கிறாரு, அந்த வீடு எவ்வளோ இருக்கும்? இப்போ ஒரு ரோட்டில் மெயின் ரோட்டில் ஒன்று இருக்குது, சென்ட்ரோ, அந்த வீடு எவ்வளோ இருக்கும்?
சித்தரஞ்சன் சாலையில இருக்கு.
அதுவே எத்தனை கோடி இருக்கும்? இந்த காரே இல்லைன்னு சொன்னார். அந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் ஒரு வெள்ளம் வந்தது, அப்போ ஒரு ரெட் கலர் தாரில் வந்தார். அப்புறம் டிஸ்கவரின்னு ஒன்று வருது, அப்புறம் இப்போ பார்த்தா லேண்ட் ரோவரில் ஏதோ லேட்டஸ்ட் மாடல் ஒன்று வருது.
டிஃபெண்டர், Range rover.
இதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது? Range rover தெரிலங்க.
இல்ல ரெண்டு கார் இருக்கு. Defender, Range Rover. Defender car வந்து இன்பநிதி வாங்கி கொடு.
எப்படி அவ்வளோ பணம் வந்தது?
இல்ல அது பேரன் வந்து தாத்தாவுக்கு ஒரு அன்பளிப்பு மாதிரி கொடுத்துருக்காரு.
சரி, பேரனுக்கு எப்படி அவ்வளோ பணம்?
பேரன் தான் இப்போ கலைஞர் டிவியில சிஇஓவா இருக்காருல்ல.
கரண்ட் டிவியில் வேலை செஞ்ச ஒரு மா சேர்ந்த உடனே அவருக்கு எப்படி அவ்வளோ பெரிய கார் வாங்குறதுக்கு காசு வந்துச்சு? அவர் என்ன வந்து என்ன போஸ்டிங்ல இருக்கு, என்ன வேலைக்கு போனாரு, எப்படி காசு வந்ததுன்னு இருக்குல்ல. சி, இது பேரு தான் மன்னராட்சின்றது. ஓகேங்களா? அவர் பேர்ல சொத்து இல்லைன்னா அவருக்கு குடும்பத்தில் இருக்க யார் பேர்லையும் சொத்து இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? எதுவும் இதெல்லாம் எங்கேருந்து வந்தது, எப்படி உருவாச்சு, எவ்வளோ இவ்வளோ சொத்து இருக்கு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் சிவாஜி கணேசனும் இவங்களும் வந்து திருவாரூர்லேருந்து ட்ரெயினில் வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது டிக்கெட் வாங்கி வந்தாங்களோ வாங்காமல் வந்தாங்களோ, இல்லை அதை இவர் அவர் பேர் என்ன கண்ணதாசன் அதை நேரில் பார்த்தாரா இல்லையானா நமக்கு தெரியாது. ஆனால் ட்ரெயினில் ஏறி வந்த மனுஷன் அன்னைக்கு கார் கிடையாது, அதுதான் பாயிண்ட்டு. இன்னைக்கு இவ்வளோ சொத்து இருக்குது ங்களா? சொத்து இருக்குன்னா எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த பேங்க்ல எத்தனை கோடி இருக்குன்னா நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கும் தெரியாது. அப்படிதான் ரியாலிட்டி இல்லைங்களா? அவர் மருமகன் எவ்வளோ சொத்து வச்சுக்கிறாரு, புள்ள எவ்வளோ சொத்து வச்சுக்கிறாருன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு இருக்கு. நீங்கள் வந்து அரசியலில் மட்டுமே இருக்கிறீங்க, சொந்தமாக எதுவும் தொழில் செஞ்ச மாதிரி தெரியல. இப்போ தான் வந்து அவர் பையன் தான் வந்து டிவி ஏதோ படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தார் கொஞ்சம் வருஷமா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா. அந்த அந்த படத்துக்கு முதலீடு பண்ணுறதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பணம் வேணும். அதுக்கு எங்கேருந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்துச்சு? நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் மாசத்துக்கு எவ்வளோ சம்பளம் வரும், அதை வச்சு நீங்கள் உங்கள் குடும்ப செலவை பார்த்துக்கிட்டீங்களா, இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த ப- படம் எடுக்கிறதுக்கு முதலீடு பண்ணதுக்கு பணம் கொடுத்தீங்களா? அதுல இருந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பேசுவோம். அவர்ல ஊழல் பண்ணாத தியாகியெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஊழல் பண்றவங்க ஊழல் பண்றவங்க தான் சொல்ல முடியும். அது அவங்களே ஒத்துப்பாங்க, அது அவங்களுக்கு பெருமை தான். ஏன்னா திமுக காரங்களுக்குலாம் ஊழல் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெருமை. ஊழல் பண்ணலனா தான் தப்பு அங்கெல்லாம். அந்த கல்ச்சரே அப்படி. பண்றவங்க பண்றவங்க சொல்லலாம். இப்போ பயம் என்ன அவங்களுக்கு அப்படின்னா, அவங்க அன்எக்ஸ்பெக்டடா
பயம் இல்லை கோபம், பயம் இல்லை கோபம்.
இல்ல பயமும் இருக்கு, கோபம். அந்த ப கோபம் வந்து ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான், ஓகேங்களா? அது ஃபைனலா அது இப்போ எதுக்கு ஒருத்தவங்க கோபம் வருது? தன்னோட இயலாமையினால தான் கோபம் வரும். ஏழ முடிஞ்சவங்களுக்கு கோபம் வராது, இயலாமையில இருக்கிறவங்க தான் கோபம் அதிகமாக வரும், ஓகேங்களா? ஒரு உள்ள உள்ள நுழைஞ்சாங்க, பையனை கொண்டு வந்தலான்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர் வந்து இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் சிஎம்மா பதவி ஏற்றினவர் இவர் தான்.
ஆமா, சிக்ஸ்டி எயிட்ல.
அப்போ வந்து என்ன யோசிச்சாரு, சரி நமக்கு தான் இத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம பிள்ளைக்கு இது பண்ணிடக்கூடாது அப்படின்றதால டக்கு டக்கு டக்குன்னு அவரை உள்ள கொண்டு வந்தாரு. ஒரு எடுத்த உடனே இளைஞர் அணியோட தலைவர் ஆக்குனாப்புல. அப்படியே அப்படியே கட கட கடன்னு உள்ள எம்எல்ஏ ஆக்குனாங்க. எம்எல்ஏல அங்கே இருக்க சுற்றி இருக்கிற கேண்டிடேட்ஸ்லாம் வே வேணுன்னே ட டம்மி பண்ண வச்சாங்க, வேலை செய்ய விடாம பண்ணாங்க. இவர் மட்டும்தான் அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணார் அந்த சேப்பாக்கம் தொகுதியில். அது முடிஞ்சு இதுக்கு சும்மா பேருக்கு நான் ஏங்க மினிஸ்டர் ஆகிறேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு அடுத்த வருஷமே மினிஸ்டர் ஆனார். அதுக்கப்புறம் வெறும் மினிஸ்டர் ஆனான்னு பார்த்தா வந்து சிறப்பு நிதி செயல்பாட்டுகளுக்கும் அவர் தான் மினிஸ்டர். அதாவது என்னன்னா, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே போல எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் இவருக்கு அப்ரூவல் எல்லாம் போகாது. இவர் அப்ரூவல் இல்லாமல் போகாதுன்னு என்ன அர்த்தம்? இவருக்கு தே சேர வேண்டியது சேராமல் எங்கேயுமே நகராது. அதாவது சிறப்பு இது திட்டங்கள் எல்லாமே ஐநூறு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் மேலே இருக்கிறது. ஒரு வருஷத்துக்கு எத்தனை லட்சம் கோடி பட்ஜெட் போடுறாங்க, இப்போ இவங்க எத்தனை லட்சம் கோடி அடிச்சிருப்பாங்கன்ட்டு நம்மளால ஒரு சின்ன கால்குலேஷன் மைண்டில் போட முடியும். இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, அடுத்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற கனவுல இருந்தார். இவர் விஜய் அண்ணான்னு ஒருத்தர் உள்ள நுழையிறாரு. சரி, எத்தனையோ சினிமாக்காரங்களை பார்த்துக்கிறோம், எம்ஜிஆரை பார்த்துக்கிறோம், இவங்களாம் ஒரு மேட்ரா அப்படின்ட்டு நினச்சிட்டாங்க. ஆனால் என்னன்னா, பிள்ளைங்க பிள்ளு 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 பிள்ளுன்னு சேர்ந்து இருக்கிறவங்க பார்த்துட்டு ஒன்றும் செய்ய முடியல இவங்களால. போயிட்டு இவங்க கையில் ஸ்ட்ரென்த்தாக வச்சிருந்தது social media, I T wing, D M K I T விங்னா அது ஒரு வார் ரூம், அது பெரிய ஒரு படை. அந்த படை வந்து ஆர்கானிக் கிடையாது, இன்ஆர்கானிக், பணம் செலவு பண்ணி நடக்கிற படம். பட் இங்கே விஜயநாக்கு இருக்கிற படை டிவிகே வாரியர்ஸ் வந்து அவங்க கதையே வேற, அதை புரிஞ்சிக்க முடியல அவங்களால. திடீர்னு அடிக்கிறாங்க, திடீர்னு வந்து ஸ்டம்ப் அப்படியே மொத்தத்தையும் மொய்ச்சு விட்டுறாங்க, திடீர்னு சில நேரத்தில் அமைதியாக இருக்கிறாங்க. டிஎம்கே ஐடி விங் ஏதாவது ஒன்று செஞ்சுனே இருப்பாங்க, இவங்க அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு இறங்குனாங்கன்னா கோதால மொத்தமாக இது பண்ணி விட்டு டெஸ்ட்ராய் பண்ணி விட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி படம் எப்படி டீல் பண்ணதுன்னு தெரில, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இன்னொன்று, மக்கள் மத்தியில் வந்து உதயநிதியாக ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டு பேரோட ஃபேஸும் வந்துட்டு இருந்தது. உதயநிதியாக விஜயநான்னு கேட்கும்போது எவ்ரி ஒன் ப்ரிஃபர். நீங்கள் வந்து அந்த டைமில் இருக்கிற இன்டர்வியூஸ்லாம் வந்து யார் பப்ளிக் இன்டர்வியூ பண்ணுற சேனல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒன் சோர்ஸ் விஜயனா. அண்ணாமலையா உதயநிதியான்னு கேட்டால் உதயநிதினு சொன்னவங்க, உதயநிதியா விஜயனான்னு கேட்டால் விஜய்னு தான் சொன்னாங்க.
நீங்கள் யாரை காம்பினேஷன் வச்சாலுமே ஃபைனலாக விஜய் அண்ணாக்கு தான் வந்து நிற்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு காம்பினேஷன் சரி ஓகே இவரை இவரை பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நீங்கள் ஒரு மூணு ஆறு மாசமா கவனிச்சிங்கன்னா உதயநிதி ஃபோட்டோ எங்கேயுமே இருக்காது. எல்லாம் ஸ்டாலின் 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 ஸ்டாலின். அப்படி என்ன யோசிச்சாங்க, ஏற்கனவே ஸ்டாலின்ற பேர் யூஸ் பண்ணிட்டோம், வாட்டி புதுசாக ஒரு பேரை கொண்டு வருவோம் அப்படின்ட்டு அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்டிங் உருவாக்க ட்ரை பண்ணாங்க. மற்றவங்களுக்கு இருக்கிற பிராண்டிங்க்கும் இவருக்கு இருக்கிற பிராண்டிங்க்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் அவருக்கா இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், they had a own charisma. ஓகேங்களா? அப்படிதான் விஜயனாக்கும். ஓகேங்களா? அந்த கரிஷ்மால மக்கள் ஆரவாரத்தோடு இருக்கிற அவங்களுக்கு வேற விஷயம். ஸ்டாலின் அவருக்கு வாஸ் பில்டு, அதை பில்ட் பண்ணாங்க. அந்த கரிஷ்மாவை பில்ட் பண்ண ட்ரை பண்ணி இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இந்த கடந்த டென் டென் இயர்ஸ்டே பார்க்கலாம் எவ்வளோக்குளவு அவர் பிராண்டிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஹூசி அப்படின்னு கேட்டால் அது பல கதை நம்ம ஞாபகம் வரும். <laughs> ஓகேங்களா? இப்படி கன்ஸ்ட்ரக்டட் கரிஷ்மா வந்து ரொம்ப நாள் நிற்காது. You should feed on things it. But natural charisma இருக்கிறவங்க எப்போ வந்தாலும் வெளியே வந்தாலும் அதுக்குண்டான மரியாதை இருக்கும். ஓகேங்களா? இப்போ இவங்களால அதுக்கு மேலே ஃபைட் பண்ண முடியல. மற்ற கட்சிங்க, மற்ற எம்எல்ஏங்க, மற்ற யார் சொல்ற சினிமாக்காரங்களாம் வந்ததுக்காகட்டும் நாலு பர்சன்ட்குள்ள சுருக்க முடிஞ்சவங்கள விஜய் அண்ணாவை எதுவுமே செய்ய முடியல. அந்த பயம் அவங்களுக்குள்ள ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ எல்லா மினிஸ்டர்ஸ்க்கும் தெரியும், இந்த தடவை என்ன சொல்றது, தலைக்கீழ் நின்று தண்ணி குடிச்சாதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மினிஸ்டர்ஸ்க்கு தெரியும். மேலிடத்துக்கு இப்போதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு அதோட ரியல் சீரியஸ்னஸ்.
சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் இன்னும் சீரியஸ் ஆகும்.
சீரியஸ்லாம் ஆகாது, அப்படியே கண்ணில் ரத்தம் வரும்,
ஓகே, ரத்த கண்ணீர்.
கண்ணில் ரத்தம் வரும்.
ஓகே, பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.